அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் எண்பத்தி ஒன்று, பழைமை. குறள் எண் எட்நூற்று மூன்று. பழகிய நட்பு எவன் செய்யும் கெழுதகைமை செய்தாங்கு அமையாக்கடை. பழகிய நட்பு எவன் செய்யும் கெழுதகைமை செய்தாங்கு அமையாக்கடை. நண்பர் உரிமையால் செய்தவற்றை தாம் செய்தார் போல ஏற்கவில்லை எனில் அவரோடு பழகிய நட்பு பயனற்றதாகிவிடும். நண்பர் உரிமையால் செய்தவற்றை தாம் செய்தார் போல ஏற்கவில்லை எனில் அவரோடு பழகிய நட்பு பயனற்றதாகிவிடும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.